வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் 11வது காணொளி, செயல் விளைவு உணர் கல்வி. இதை பற்றி மகரிஷியின் கவிதை. கண் காது மூக்கு வைத்து கதைகள் சொல்லி கருத்துக்கு கடவுள்தனை சிறுமையாக்கி புண்பட்ட நெஞ்சங்கள் மேலும் புண்ணாய் போகும் வழி தெரியாமல் தவித்து வாழ்வில் கண்கலங்கி நிற்போர்க்கும் கடவுள் தன்மை கர்மத்தின் விளைவாக எழுந்தியங்கும் உண்மையினை விளக்குவதே இக்காலத்திற்கு ஒத்த உயிர் தொண்டாகும். உணர்வோம், செய்வோம். கடவுள் என்பவர் அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் அப்படின்னு நம்ம சித்தர்கள் பாடல்லாம் படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட கடவுளை ஒரு சில மக்களுக்காக புரியறதுக்காக ஆரம்ப நிலையில் உள்ள சாதகர்களுக்கு, பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு உருவ வழிபாடை நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. உருவ வழிபாட்டின் நன்மைகள் அது எதுக்காக பண்றாங்கன்றதை நம்ம இன்னொரு காணொலியில பார்த்திருக்கோம். வேதாத்திரியம் என்ற சிந்தனையிலேயே தெய்வ நீதி வழி வாழ்தல் அப்படின்ற தலைப்புல இருக்கு. வேதாத்திரியம் பகுதி 8 அதுல இருக்கும், அதை செக் பண்ணி பார்க்கலாம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இறைநிலை என்பதே, அதாவது கடவுள் என்பதே நாம் செய்யும் செயலுக்கு விளைவாக வருவதே இறை நியதி, இறைவன் அப்படின்றத மகரிஷி அவர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். அதனால நாம செஞ்ச செயலுக்கு, அதாவது கர்மா திரின்னு சொல்றாங்க, அந்த கர்மாவின் விளைவாகத்தான் நம்மளுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம எதுக்காகவும் வருத்தப்படவே மாட்டோம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை அனைவரும் விளங்கி கொள்ள வேண்டும். இது மகரிஷி அவர்கள் இன்னொரு கவிதையிலையும் விளக்கமா சொல்றாங்க. அதாவது இறை உணர்வும் அறநெறியும் இன்றி மனித வாழ்வு ஏற்றபடி அமையாது என்ற உண்மை கண்டோர் மறைமுகமாய் முக்காலத்தோர் அறிவிற்கேற்ப மதித்திடவும் ஒழுகிடவும் கருணையுள்ளம் கொண்டோர் குறையெனினும் வேறு வழியின்றி இறைநிலைக்கு கொடுத்தார்கள் உருவங்கள் பெயர்கள் நிறைவாழ்விற்கு அறம் புரியும் சொர்க்க ஆசை காட்டி நெறிப்பிறழ்வோர் அச்சமுற நரகமும் கற்பித்தார். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென் தவறழித்து பரமனை பின் வேண்டுவதால். நம்ம செய்ய செயலுக்கு விளைவாகத்தான் எல்லாம் வருதுன்றது புரிஞ்சுக்கிட்டா கடவுளை வேண்டுவதனால் நம்மளுக்கு எந்த பயனும் கிடைக்காது அப்படின்றத இதுல இருந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சொர்க்கம் நரகம் என்பது நம்ம இனிமேல் தவறு செய்யக்கூடாது என்பதற்காகவும், மற்றவங்க தவறு செய்யறவங்க இந்த நரகத்தை பார்த்து பயந்து தவறு செய்யாம இருப்பாங்க அப்படின்றதுக்காகவும் தான் நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் உருவமைச்சிருக்காங்க அப்படின்றத மகரிஷி சொல்றாங்க. எனவே சொர்க்கம் நரகம் ஏதோ வெளியில இருக்குன்னு நினைக்காதீங்க, இல்லை மறுபிறவியில இருக்குன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வாழும் காலத்திலேயே நம்ம செய்த நல்ல செயல்கள் நம்மை சொர்க்கமாக வாழ வைக்கும். நாம் செய்த தீய செயல்கள் நம்மை நரகமாக வாழ்க்கைக்கு இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்குவோம். அதுதான் செயல் விளைவு உணர்கல்வி. இப்படி நாம் செய்யும் செயலை விழிப்புணர்வோடு நல்ல செயல்களாக மாற்றி அமைத்து நம் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றலாம். இந்த கர்மா தியரியில ஆன்மீகத்துல விருப்பம் இல்லாதவங்க இல்ல நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அறிவியல்ல நியூட்டன்ஸ் லான்னு சொல்றாங்க. For every action there is an equal and opposite reaction சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு ஆன்மீகத்துல நம்பிக்கை இருந்தாலும் சரி, இல்ல அறிவியல்ல நம்பிக்கை இருந்தாலும் சரி, அது ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நம்ம என்ன செய்யறோமோ நம்மளுக்கு அதுதான் திருப்பி கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தீதும் நன்றும் பிறர் தர வாரான்றது கணியன் பூங்குன்றனார் 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாருன்றத நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து ஐரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல பேசும்போது சொல்லியிருக்காங்க. அதை காணொலியை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்ப நம் செயலுக்கு விளைவாகத்தான் நம்மளுக்கு எல்லாமே நடக்குது. இது வந்து நல்லது விளைவு நடக்கும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம ஏதோ நல்லது நிறைய பண்ணிட்டோன்றதுக்காக. அதே சமயத்துல துன்பம் ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாங்களாம் ரொம்ப நல்லவங்க, நாங்க தப்பே பண்ணதில்லை, எங்களுக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. அவர்களும் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தாங்கன்னா அவருடைய மனசாட்சியை அவங்களுக்கு சொல்லும், அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்க, தெரிஞ்சோ பண்ணியிருப்பாங்க, இல்லை தெரியாம கூட பண்ணியிருக்கலாம். அதனால செயலுக்கு விளைவாக வருவதே இறை நீதி என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு அப்படிப்பட்ட செயல் விளைவை உணரக்கூடிய கல்வியை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், கற்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். மகரிஷியுடைய கருத்தும் அதுவே ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.